இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக அடுப்பு வச்சுருக்கோம். கேஸ் ஸ்டவ், parotta stove போடுற மாதிரியும் இட்லி கொப்பரை வைக்கிற மாதிரியும் மயிலாடுதுறையிலேருந்து நம்மள்ட்ட கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி இந்த அடுப்பு நம்ம டெலிவரி பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். அடுப்புடைய லென்த்து வந்து நாற்பத்தஞ்சுக்கு பதினெட்டு. அதில் புரோட்டாக்கல் வந்து முப்பதுக்கு பதினெட்டு வச்சுருக்கோம். ரெண்டரைக்கு ஒன்றரை. பக்கத்தில் இருக்கிற இட்லி பாத்திரம் வந்து இப்போ ஒன்றுக்கு ஒன்று சைஸ் வச்சுருக்கோம். இந்த அடுப்பில் வந்து நம்ம நீட்டாக இடத்துல நம்ம burner கொடுத்துருக்கோம். தோசைக்கல்லுக்கு பக்கத்தில் இட்லி பாத்திரத்துக்கு தனியாக burner கொடுத்துருக்கோம். தனித்தனி கண்ட்ரோல் தான் அது. சிலிண்டர் ஒரே கனெக்ஷன் தான். இதில் நம்ம போட்டிருக்கிற மெட்டீரியல் எல்லாம் நம்ம ஹெவியாக தான் நம்ம போட்டிருக்கோம். அதில் burner, யூனிட்டு, கண்ட்ரோல், ஹைட்ராலிக் எல்லாமே நம்ம ஹெவியாக தான் போட்டிருக்கோம். நம்ம அதில் தோசைக்கல்ல நீட்டாக இடத்துல burner போடுறோம். இதுலேயே அகல வட்டத்தில் burner போட்டும் கேட்பாங்க கேஸ் சேவிங்ஸ்க்காக. அந்த மாதிரி கேட்டாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். இந்த அடுப்பில் வந்து நம்ம தோசைக்கல் கொடுத்துருக்கோம். எம்எம்மில் சொன்னால் டென் எம்எம்மில் போட்டிருக்கோம். இன்ச்சஸில் சொல்லணுன்னாக்கா கால்ரை திக்னஸ். கல்லோட வெயிட் வந்து இருபத்தெட்டு கிலோ இருக்குது கல்லோட வெயிட்டு. நம்மள்ட்ட பரோட்டா ஸ்டவ் கேஸ் அடுப்பு வந்து நம்மள்ட்ட ஐயாயிரம் ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. இதே நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ஸ்டாண்டிங் டைப்பு. இதே வந்து தள்ளுபடியில் வைக்கிறதுல ஹைட்டை வந்து கம்மியாக கம்மியாக வச்சு கேட்பாங்க. அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம கேஸ் அடுப்பு இல்லாமல் நம்ம விறகு அடுப்பும் நம்ம ரெடி பண்ணுறோம். பரோட்டா அடுப்பும் சமையல் அடுப்பும் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer, Trichy.